சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னையே தன் உலகம் என்று சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மையான உறவை உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். இவர் யார்? இந்த உறவு ஏன் உனக்கு நிரந்தரமான உறவாக இருக்கிறது? உண்மையான உறவாக இந்த உறவை அப்பா அடையாளம் கண்டு கொண்டதற்கு என்ன காரணம் என்பதனை உனக்கு நான் வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது அது உனக்கு தருகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு எப்பொழுதும் நல்லபடியாக நடத்துவதற்கான விஷயங்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த தருணங்களில் உனக்கு எல்லாமும் இந்த வாழ்க்கையை உண்மையானதாக மாற்றக்கூடிய விஷயங்கள் தானே. சுற்றி இருக்கின்ற உறவுகளை எல்லாம் நம்ப முடியாத ஒரு நிலை இருக்கிறது. யாரையும் யாரையும் மற்றும் நம்ப முடியவும் இல்லை. அவர்களுடைய செயல்களை நம்மால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. ஒவ்வொரு நொடி ஒவ்வொரு நொடி பொழுதிலும் இவர்கள் ஒவ்வொரு விதமான எண்ணம் கொண்டு இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நேரத்திலும் இவர்களுக்குள் சிந்தனைகள் ஒவ்வொரு விதமாக இருக்கின்றது. சுயநலமான உலகம், சுயநலம் எப்பொழுதும் தலை தூக்க ஆரம்பித்ததோ அப்பொழுது எல்லோருமே அவரவர் தேவைக்காக மட்டுமே இன்னொருவரை பயன்படுத்தி கொள்ள தொடங்கிவிட்டார். அவர்களுக்கு வேண்டுமென்றால் ஒரு முகம், வேண்டாம் என்றால் இன்னொரு முகம் என்று காட்டத் தொடங்கிவிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்கி இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்களை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த காரணத்தை நீ என்னாலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு உறவை அடையாளம் காட்டித்தர வேண்டும் என்றால் நிச்சயமாக நாம் எத்தனை போலியான மனிதர்களை அதற்குள் கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு தெரியுமல்லவா? நாம் எத்தனையோ போலியான விஷயங்களை தாண்டித்தான் ஒரு உண்மையை அடைய வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறோம். இல்லையென்றால் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே நமக்கு உண்மையான முகங்களை காண்பித்து கொடுக்காமலேயே சென்றுவிடும். என் குழந்தை, இந்த நேரம் நான் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற ஒவ்வொன்றிலும் நீ சரியானவற்றை நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா என்ன சொன்னாலும் எதை சொன்னாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கென்று கொடுக்கின்ற எல்லாவற்றிலும் நீ உனக்கு வேண்டியதை கவனமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. காரணமில்லாமல் தேவையில்லாமலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலைகளும் உருவாக்குவதில்லை.
ஒருவரை பற்றி உனக்கு புரிய வைப்பதற்காகவும் அவர்கள் யார் என்று உனக்கு தெரிய வைப்பதற்காக உந்தன் சில விஷயங்கள் நடக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இவர்கள் உனக்கு துரோகம் செய்யவில்லை என்றால் இவர்களை போலியானவர்கள் என்று நீ எப்படி அடையாளம் காண முடியும்? அதுபோல ஒருவர் உனக்கு நல்லது செய்யவில்லை என்றால் இவர்கள் எப்படி உனக்கானவர்கள் என்பதனை உன்னால் உணர முடியும்? அதனால் எல்லா விஷயங்களையும் என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளையுமே என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உன்னை சுற்றி இந்த அப்பா நான் வருகின்ற இந்த நேரத்தில் அத்தனை விஷயங்களும் உனக்கு நிறைவான புரிதலை கொடுத்து விட வேண்டும். நம்மை தேடி இந்த வாழ்க்கையில் வந்திருக்கின்ற அத்தனையும் நம்மை ஏதாவது ஒரு இடத்தில் நமக்கு சந்தோஷங்களை கொடுத்து நம்மை நல்லபடியாக வாழ வைத்துவிட்டால் அது போதும். நம்பிக்கையோடு எதையும் எதிர்கொண்டு உன்னை தலை நிமிர செய்துவிட்டால் அது போதும். அத்தனையும் உனக்கு விரும்பியதை சரியாகவும் நிறைவாகவும் கொடுத்து உன்னை வாழ வைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. உன் அப்பா உனக்கு தருகின்ற மாற்றங்கள் எப்பொழுதும் உன்னை பெயரான அந்த படுத்தக்கூடிய விஷயங்கள் என்பதனை மறக்காதே. நீ எப்பொழுதுமே தலை நிமிர வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ உறுதிப்படுத்த வேண்டும் அல்லவா? உன்னை தேடி தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்குரிய புரிதல்கள் எல்லாமே உனக்கு நிச்சயமாகவும் நிறைவாகவும் எந்த நேரமும் நல்லபடியாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அதுவே உன்னை வாழ சொல்லும் மிக முக்கியமான விஷயமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் நாம் விரும்புகின்ற மாற்றங்கள் நமக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும். நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் நமக்கான நல்ல திருப்பத்தை நடத்தி தர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னையே உலகமென்று சுற்றி வரக்கூடிய அளவிற்கு யார் இருக்கிறார்? நம்மை மனதார நினைக்கின்ற அளவிற்கு யார் இருக்கிறார் என்று நீ யோசிக்கின்றாயா? நீ யோசிக்கும் முன்னரே அப்பா உனக்கு அவர் யார் என்று அடையாளம் காண்பித்து கொடுத்து விடுவேன். அவரை இன்று எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நினைக்காமல் இருந்து விடாதே. இந்த தருணம் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற அதிர்ஷ்டத்தின் உச்சமாக மாறும் காலம். எப்பொழுதுமே நம்மை தேடி வருகின்றவர்களை நாம் உதறித்தள்ளித்தான் இப்பழக்கம் அங்கு தானே தவறுகள் செய்கின்றோம். நம்மை தேடி வருகின்ற மனிதர்கள் நம் மீது உண்மையான அன்பு கொண்டு வரும் பொழுது அந்த அன்பினை ஏற்க துணியாமல் இருந்துவிட்டு அதன் பிறகு போலியான மனிதர்களுக்குள் சிக்கி தவிக்கின்றாய். இது போன்ற நிலையில் இல்லாமல் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று நினைக்காமல் இனியாவது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அப்பா எந்த நேரத்திலும் உனக்கான அத்தனையிலும் உன்னோடு உடன் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நிரந்தரமான உறவு என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்காக உன்னை தொடர்ந்து வருகின்ற உறவு என்பதனை நீ மறந்து விடாதே.
அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியானது ஒரு புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை உறவுகளும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமான ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் நமக்கான சோதனைகளையும் சூழ்நிலைகளையும் நாம் என்னவென்று உணர்ந்து நமக்கான புரிதலை நாம் என்னவென்று கண்டு கொண்டோமானால் இனி நடப்பதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு இந்த காலம் நல்லபடியாக உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான ஒரு புரிதல் ஒவ்வொரு உறவுகளுக்கும் இருக்க வேண்டும். சரியான ஒரு தெளிவு ஒவ்வொரு உறவுகளுக்கும் நிச்சயமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்பொழுது அந்த உறவுகள் நீடித்து நிற்கும். அந்த உறவுகள் நீண்ட காலம் நிலைத்து நிற்கும். உறவுகளுக்குள் புரிதல் இல்லை என்றால் அது நீண்ட தூரம் செல்வது கடினம்தான். நீண்ட காலம் பயணிப்பது கடினமான ஒரு விஷயம்தான். இனியாவது இவை எல்லாம் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்து கொள்ளும் தருணம். உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு தான் இந்த அப்பா எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நல்ல எண்ணங்களோடு தான் அப்பா உன்னை தேடி வருகின்றேன். அப்படி இருக்கும்போது இன்றைய நாளில் நாம் கண்டு கொண்ட ஒருவர் உன்னையே உலகமென்று உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார் என்றால் அது வேறு யாருமில்லை, உன்னுடைய முன்னோர்கள். உன்னுடைய முன்னோர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு அமாவாசை நாட்களில் பல நல்ல விஷயங்களை செய்வதை காணும்பொழுதுதான் புரிந்து கொண்டேன், அவர்கள் உன்னிடத்தில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன் மீது அத்தனை அன்பு கொடுக்கிறார்கள் என்று. உன் மீது இவர்கள் காட்டுகின்ற அன்பு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிகப்பெரியதொரு நம்பிக்கையை உனக்கு கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் வருகின்ற இந்த நிலை உனக்கு இந்த வாழ்க்கை என்னவாக மாறப்போகிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு திருப்பத்தை நீ நிச்சயமாக அடைந்திடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி எப்பொழுதும் நான் வருவது போல இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை என்றுமே உருவாக்கி கொடுக்கும். அந்த காலம் அப்பா சொல்வது போல உன்னை நிரந்தரமான உறவு என்றும் உன்னையே உலகம் என்று சுற்றி வருகின்ற முன்னோர்களுக்கு நீ எப்பொழுதுமே மரியாதை செலுத்து. அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளை நீ படைக்கவில்லை என்றாலும் சரி, ஒவ்வொரு சொம்பு நீரையாவது, அதாவது வீட்டிற்கு வருகின்றவர்களுக்கு நீ விருந்து படைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, குடிக்க தண்ணீரை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் அல்லவா? அதைத்தான் உன் அப்பா சொல்கின்றேன். அதனால் எப்பொழுதுமே உன் இல்லத்திற்குள் வருகின்றவர்களை அவமதிக்காமல் அவர்களுக்கு நல்ல மரியாதையை கொடுத்து அவர்களை எப்பொழுதுமே நீ சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் அந்த நேரத்தில் நீ விரும்புகின்ற பல விஷயங்களை நீ உறுதியாக பெற்று கொண்டிட வேண்டும் என்பதுதானே உண்மை. அவர்கள் உன்னை தேடி வருகின்ற இந்த காலங்களை நீ எந்த இடத்திலும் தொலைத்து விடாதே. இது போன்ற சூழ்நிலை எத்தனை பேருக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட முடியாது. முன்னோர்களின் வழிபாடு இன்னும் எத்தனை காலம் இவர்களுக்குள் இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது.
அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கும் புண்ணியங்கள் சென்று சேரவும் இவர்களுடைய ஆசிகள் அவர்களுக்கும் கிடைக்கவும் முன்னோர் வழிபாட்டை கைவிடாமல் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தோமானால் நிச்சயமாக அவை அத்தனையுமே பல நல்ல பலன்களை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் என்றாவது ஒரு நாள் நமக்குள் இருக்கின்ற கஷ்டங்களை முடித்து வைக்கும். எல்லா விஷயங்களும் நமக்குள் இருக்கின்ற சோதனைகளை நிச்சயமாக தீர்த்து வைக்கும். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா இருக்கும் பொழுது உனக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் தெளிவை கொடுக்கும் என்றால் இனியாவது எப்பொழுதுமே நாம் செய்கின்ற வழிபாடுகளை நாம் ஒருபொழுதும் நிறுத்தவோ மறக்கவோ கூடாது. இப்பொழுது எல்லாம் கன்னிப்பெண் தெய்வத்தினுடைய வழிபாடு பல இடங்களில் மறைந்து தான் கிடைக்கிறது. அதனால் கன்னிப்பெண் தெய்வ வழிபாடு உன் வீட்டில் பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நாம் நினைக்கும் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு நல்ல புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கலங்காதே நின்றால் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை கொடுத்து நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தயங்காமல் எதையுமே நீ என்றும் நல்வழிப்படுத்தி கொண்டிரு. உனக்கு வேண்டியது எல்லாம் சரியாக கிடைக்கும். எந்த இடத்திலும் நாம் இந்த வாழ்க்கையை தூக்கி சுமக்காமல் அதை ஒரு சுமையாக நினைக்காமல் நீ எல்லாவற்றையும் எளிமையாக எடுத்துக்கொண்டு பழகி நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களுமே உனக்கு நல்லபடியாக கிடைப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக கண்கூடாக காண முடியும். எல்லாம் ஒரு நொடியில் மாறவில்லை என்றாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதலை கண்டு இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அதிசயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.